பாஜக முன்னாள் தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணாமலை செப்டம்பர் 21ஆம் தேதி அன்று சென்னை அடையாறில் அமமுக பொதுச் செயலாளர் TTV தினகரனின் இல்லத்தில் சந்தித்து NDA கூட்டணியில் மீண்டும் இணையும்படி கோரிக்கை வைத்துள்ளார் என்ற தகவல்தான் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாக வெடித்துள்ளது. இந்த சந்திப்பு சுமார் 1 மணி நேரம் நீடித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன் NDAவின் வலுவை அதிகரிக்கும் நோக்கத்தில் இந்த சந்திப்பு நடந்ததாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. அண்ணாமலை தினகரனுடன் அரசியல் உறவுகளை வலுப்படுத்துவதற்காக இந்த சந்திப்பை மேற்கொண்டதாக தெரிகிறது. அண்ணாமலை தினகரனிடம் NDA கூட்டணியின் முக்கியத்துவத்தை விளக்கியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமமுக 2024 நாடாளுமன்ற தேர்தலில் NDAவில் இணைந்து போட்டியிட்டது. ஆனால் 2026 தேர்தலில் தனித்து போட்டியிடலாம் என்று தினகரன் கூறியிருந்தார். இந்த சந்திப்பு அமமுகவை NDAவில் தக்க வைக்கும் முயற்சியாக கருதப்படுகிறது. இதற்கு முன்னதாக அமமுக 2024 தேர்தலில் NDAவில் 2 இடங்களில் போட்டியிட்டு தோல்வியடைந்தது. ஆனால் தினகரன் NDAவின் ஆதரவை பாராட்டியிருந்தார். அதே சமயம் பாஜக தமிழக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் NDAவில் அமமுக போன்ற கூட்டாளிகளுக்கு இடம் உண்டு, அது 2026 தேர்தலில் வலுவாக இருக்கும் என்று ஆதரவு தெரிவித்து இருந்தார். இப்படியான சூழலில் தினகரனை அண்ணாமலை சந்தித்து இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.